Hello, வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம மாங்காய் போட்ட நெத்திலி கருவாட்டு குழம்பு செய்ய போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: நெத்திலி கருவாடு, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, உருளைக்கிழங்கு, மாங்காய், குடமிளகாய், தக்காளி. இதுக்கு குழம்பு பொடி ரெடி பண்ணிக்கலாம். தேவையான பொருட்கள்: மல்லி, வெந்தயம், சீரகம், சோம்பு, அப்புறம் உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு, மிளகாய் வத்தல். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கலராக தெரியுது. இந்த இந்த மிளகாய் வத்தல் போட்டால் அவ்வளோ நல்லா கலராக இருக்கும், குழம்பு நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போது முதல்ல எண்ணெய் தேவையான இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். முதல்ல உளுந்து போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் சோம்பு, கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா கொஞ்சம் ச சிவப்பு கொஞ்சம் நிறம் வரணும். அதுக்கப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடுங்க. குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுவோம். நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் போட்ட பிறகு நல்லா வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் வதங்கின பிறகு உருளைக்கிழங்கு, குடமிளகாய், மாங்காய் நல்லா அதை வதக்கணும். கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு போடுங்க, மஞ்சள் போட்டுக்கிறோங்க. பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வருது. அதுக்கப்புறம் கத்திரிக்காவை போட்டுக்கிடலாம். கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, குடமிளகாய், மாங்காய் இதெல்லாம் கருவாட்டு குழம்புக்கு இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா நல்லா ருசியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வரும்போது தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த பிறகு நல்லா வதக்கி குழம்பு பொடியை சேர்த்துக்கிடலாம். குழம்பு பொடி போட்டு நல்லா வதக்கும் போது அந்த குழம்பு பொடி வந்து காய்கறியில் நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் புளியை கொஞ்சம் கொஞ்சமாக, புளி அதிகமாக போடாமல் கொஞ்சமாக கரைச்சி அதில் ஊற்றலாம். மாங்காய் புளிப்பாக இருக்கிறதுனால புளியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் குழம்பு வந்து ரொம்ப புளிப்புத்தன்மை இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வரும். குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். ரெண்டு நிமிஷம் கொதி வந்த பிறகு கருவாட்டை சேர்த்துக்கிடலாம். மிளகுத்தூள் மிளகுத்தூளை சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மாங்காய் சேர்த்த நெத்திலி கருவாட்டு குழம்பு. இதை உங்கள் வீட்லேயும் சமைச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.